எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு டிஸ்கஷன் ஓடுறதுல ஒரு முக்கியமான டாபிக் நான் ஆல்ரெடி யோசிச்சு வச்சுருந்தேன். என்னென்னா, டிஎம்கே ஏடிஎம்கே அப்படிங்கிற கட்சிகள் வந்து தான் இப்போது களத்துக்குள்ளே நிற்கிறாங்க. அடுத்த 2026 எலெக்ஷனில் வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி மனப்பான்மை ஓடிக்கிட்டு இருக்குது. விஜய் அவர்கள் உள்ளுக்குள்ளே வரும்போது விஜய் அவர்கள் தான் வந்து பயங்கரமான சக்தி, இங்கே வந்து டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து உருட்டிட்டு கிடந்தாங்க. ஸோ கரூர் சம்பவத்துக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் டைலூட் ஆனாங்க. அதுக்கப்புறமேட்டு எந்த ஒரு சம்பவத்துக்குமே பேச மாட்டேன்றாங்க. இப்போ வந்து எல்லா மேடைகள்லுமே, ஊடக மேடைகள் எங்கே போனாலுமே விஜய் அவர்கள் எப்போ பேட்டி கொடுப்பாருங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விகளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கட்சி சார்ந்த ஒவ்வொருத்தங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு தான் கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர எங்கள் தளபதி வந்து பேசுவார், தைரியமாக பேசுவார் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளெல்லாம் வரல. ஸோ விஜய் அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணுறதுக்கு தயாராகவே இல்லை. அவர் வந்து அந்த பஸ்ஸில் வருவாப்பில், ஊர் ஊர்லேயும் வந்துட்டு மேடையில் ஏறி வந்து பேசுவாப்பில். இப்போ வந்து சேலமில் வந்து 13ஆம் தேதி வராங்க. 5000 பேர் வந்து கூட்டத்துக்கான வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே என்ன பேச போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். மறுபடியும் ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படி இப்படின்னு உருட்டிட்டு கிடந்தாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரசிகர்களை வந்து வேடிக்கை பார்த்துட்டு கை தட்டிட்டு ஆ ஊன்னு கத்திட்டு ஒரு 2 செல்ஃபி எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. அதான் நடக்க போகுது. ஸோ இது ஒரு பக்கத்தை வந்து ஒதுக்கி வச்சுருவோம், அவ்வளோதான். அதை பற்றி பேசுறதுக்கு வேறு ஆப்ஷன்ஸே கிடையாது. வேறு ஏதாவது விஜய் அவர்கள் உருப்படியாக ஏதாவது செஞ்சாருன்னா அதை பற்றி நம்ம பேசலாம். இப்போ இந்த வீடியோவில் மிக முக்கியமாக பேச வேண்டியது டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே ரெண்டு கட்சிகள் தான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மோதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது ஸ்டாலின் அவர்களா எடப்பாடி அவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான் இப்போ வந்து ஓடிட்டு இருக்குது. ஸ்டாலின் அவர்கள் வந்து அடுத்து சிஎம் ஆக தகுதியானவரா இல்லை எடப்பாடி அவர்கள் அடுத்து சிஎம் ஆக தகுதியானவர்களா அப்படிங்கிற விஷயத்த வந்து ஒரு சின்ன ஒரு கம்பேரிசன் சொல்லி போட்டோம்னா, ஸ்டாலின் அவர்கள் இந்த லாஸ்ட் 4.5 வருஷத்தில் வந்து அவர் ஒரு ஆட்சி அமைச்சு பண்ணியிருக்கிறாப்புல. அந்த காலை உணவு திட்டம், அதுக்கப்புறமேட்டு அந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உரிமை தொகை அப்படிங்கிற கான்செப்ட், அதுக்கப்புறமேட்டு இலவச பேருந்து வசதி அப்படிங்கிற விஷயம் தான் ரொம்ப முக்கியமானதாக புதுமை பெண் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் மாதம் 1000 ரூபா ஏதாவது சம்திங் போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் அவருடைய அந்த மாதிரி சில திட்டங்கள் வந்து வந்திருக்கு. ஆனால் இதில் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் ஆரம்பித்த திட்டங்களை எல்லாம் வந்து அந்த போன எலெக்ஷனில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து எடப்பாடி அவர்களுக்கு இருந்த அரசியல் அழுத்தங்களோ எந்த அழுத்தங்களோ ஸ்டாலின் அவர்களுக்கு கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த ஆட்சியை காப்பாற்ற முடியுமா, கட்சியோட உட்கட்சி பூசல்கள் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. அடுத்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா துணை முதல்வர் ஆல்ரெடி ஆக்கிட்டாங்க. அப்புறம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து ஆல்ரெடி பேஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு பர்டிகுலர் குடும்பத்துடைய பேஸுக்குள்ளே தான் கட்சி இருக்குது அப்படிங்கிறது மறுக்கப்பட முடியாத உண்மை. ஸோ அந்த குடும்பத்தை ஆட்சி வேணுமா, இல்லை வந்து ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு லெகசி கிரியேட் பண்ணி அது மூலமாக ஒரு ஆட்சி கிரியேட் பண்ணிட்டு இருக்க எடப்பாடி வேணுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கணும். ஸோ எடப்பாடி ஆட்சி வந்தார்ல முத முதல்ல, அப்போது அவருக்கு என்ன மாதிரியான அழுத்தங்கள் இருந்துச்சு? இது வரைக்குமே கட்சிக்குள்ளே 1008 குழப்பங்கள் நிலவிட்டு இருந்துச்சு. யார் அடுத்த தலைமைக்கு வர போகிறாங்க, ஓபிஎஸ் வர போகிறாரா, இபிஎஸ் வர போகிறாரா, டிடிவி தினகரன் வந்து ஒரு குறுக்கு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு, சசிகலா அவர்கள் மூலமாக ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. இப்படி நிறைய பிரச்சனைகள் தாண்டி அந்த 4.5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருந்தாப்புல.
ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்போ எதிர்க்காத ஆட்களே கிடையாது எடப்பாடியோட ஆட்சியை. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அந்த தூத்துக்குடி சம்பவங்கள் மாதிரியான சில சம்பவங்களை தவிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. வேளாண் அந்த இப்போ எப்படி சொல்கிறதுன்னா அந்த கொங்கு பெல்ட்டில் வந்து வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்த விஷயமா இருக்கட்டும், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து அறிவித்த விஷயமா இருக்கட்டும், அதையும் தாண்டி மிக முக்கியமானது எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி அப்போ அம்மா குடிநீர் இருந்துச்சு, அம்மா உணவகங்கள் ஒழுங்காக செயல்பட்டுட்டு இருந்தது. ஏன்னா அதுலாம் நான்லாம் சாப்பிட்ருக்கேன். ஒவ்வொரு வாட்டிக்கும் சென்னைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் அந்த மோட்டல் சொல்லுவாங்கல்ல, அந்த ஹோட்டல் இருக்கும்ல போகிற வழியில், அங்கே அந்த ஹோட்டலில் எப்பயுமே 20 ரூபா 25 ரூபாய்க்கு தான் வாட்டர் பாட்டில் வைப்பாங்க. அந்த இடத்துல ஒரு தனியாக வந்து ஒரு கடை மாதிரி போட்டு அங்கே 10 ரூபாய்க்கு வாட்டர் can வந்து வித்துட்டு இருந்தாங்க அந்த ஆட்சியில். அதை ஏன் நிறுத்துனீங்க அப்படிங்கிறத எங்கள் கேள்விக்குறி. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வந்த பிறகு ஏன் அது நடக்கலை? அப்போ 10 ரூபாய்க்கு வாட்டர் can வந்து கவர்மெண்ட் மூலமாக தான் கொடுத்துருக்காங்க. அது அம்மா குடிநீருங்கிற பேர் அவங்களுக்கு உறுத்திருக்கா? வேணா தமிழக அரசு இலவச குடிநீர்னு வைக்க வேண்டியது தானே, வைக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த கட்சியை சார்ந்த பல பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாட்டர் can, இந்த மினரல் வாட்டர் பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்க மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து மக்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி அதை வச்சு ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால அதை கட் பண்ணிட்டாங்க. அம்மா உணவகங்கள் சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பல இடங்களில் சரியாக செயல்படாமல் போயிட்டு இருக்குது. அதையும் வந்து டைலூட் பண்ணிட்டாங்க. தரமான பொருட்களை கொடுக்கறதுனால அதுவும் டைலூட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேட்டி பக்கமாக ஒன்று பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. 11 மெடிக்கல் காலேஜும் ஏதோ 60 சில்லற கலையை என்ன சொல்லுவாங்க, அது ஆர்ட்ஸ் காலேஜ்லாம் வந்து அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் நிறைய திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. படிப்பு சம்பந்தப்பட்ட பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது. மிக முக்கியமாக நீட் எக்ஸாமை நாங்கள் கேன்சல் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு வந்து ஆட்சி பிடிச்சி டிஎம்கே ஆட்கள் உள்ளுக்குள்ளே வந்தாங்க. ஆனால் அது வந்து பண்ண முடியல. பட் ஆனால் நீட்டுக்குள்ளே வந்து கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக 7.5% வந்து இடஒதுக்கீடு கொடுத்ததுனால அது ஒரு பெனிஃபிட்டான விஷயம். அது ரொம்ப தெளிவாக ஒரு ஆள் சொல்லணும்னா நம்ம காங்கிரஸ் கட்சியில் இருக்கார்ல ஒரு கார்த்திக் சிதம்பரம் நினைக்கிறேன், அவர் சொன்னாப்புல நீட்டு வந்து கண்டிப்பாக வந்து பல பேருக்கு வாய்ப்புகளை பறிக்குது அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. பட் ஆனால் அந்த 7.5% உள்ஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கல்ல, அப்போது அந்த கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பெனிஃபிட் ஆயிருது. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 3000 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே வந்து அதில் பயன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படும் போது ரொம்ப நல்ல விஷயமா தோணுச்சு. இந்த விஷயத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்போ செஞ்சாப்புல, அது வந்து டிஎம்கே ஆட்சியில் அது செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நல்ல வேளை அதை கேன்சல் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிறைய குற்றங்கள் வந்து பெருகி இருக்குது நிறைய இடங்கள்ல. லா அண்ட் ஆர்டர் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அமைக்கும் போதெல்லாம் லா அண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் இப்போ நடக்குதா அப்படிங்கிற விஷயம் நம்ம கேள்விக்குறியாக இருக்கிறது. நிறைய போராட்டங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்த நேரத்தில் அந்த சூழ்நிலைக்குள்ள கிட்டத்தட்ட போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ பார்த்தாலும் போராட்டம் தான். காலையில் எதாவது எழுந்திரிச்சோம்னாலே போராட்டம் அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஆட்சியில் போராட்டமே நடக்கலை. ஏன்னா இங்கே டிஎம்கே ஆட்சி அமைச்ச பிறகு எந்த தப்புமே நடக்கலையாம். நிறைய முக்கியமான பல விஷயங்களை வந்து கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேள்வி கேட்கறதுக்கு ஊடகங்கள் துணிவாக இல்லை. ஊடகங்களே பல விஷயங்களை வந்து இருட்டடிப்பு பண்ணிட்டாங்க. அதுக்கான சூழ்நிலைகள்லாம் உருவாயிருச்சு. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறது, உண்மையான பல விஷயங்கள் வந்து பேசுறதுக்கே வந்து தயங்கிட்டு இருந்த மாதிரி தோணுச்சு. ஸோ ஒரு பர்டிகுலரான ஒரு அஜெண்டா ஓரியன்டான ஆட்சியாக நடந்து போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மையான விஷயமா எனக்கு தோணுது. ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படிங்கிறத பார்க்கும்போது கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவர் வந்து ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவர். ஸ்டாலின் சார் வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவருடைய மகனாக உள்ள வந்தவர். ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை தாண்டி ஆட்சியை தக்க வைக்கிறது, கட்சியை தக்க வைக்கிற அந்த தன்மை இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே இருக்குது. பட் ஆனால் போன ஆட்சி எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஎம்கே ஆட்சி அமைச்சா அதுக்கப்புறம் ஏடிஎம்கே வரும், ஏடிஎம்கே ஆட்சி அமைச்சா அதுக்கப்புறமேட்டு டிஎம்கே வரும், இப்படி தான் மாறி மாறி வந்துட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே மட்டும் தான் தொடர்ந்து ரெண்டு வாட்டி ஆட்சி பண்ணாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வாய்ப்பு வந்து இப்போது டிஎம்கேக்குள்ள ஆட்சிக்குள்ள இருக்கிற நிறைய கேள்விக்குறிகள் இருக்குது, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து அழுத்தம் திருத்தமாக பேசிட்டு இருக்கிறாப்புல நிறைய இடங்கள்ல. ஆனால் அவருடைய பேச்சுகள் சரியாக ஒளிபரப்பப்படுதா அப்படிங்கிற கேள்விக்குறியாக இருக்குது. ஆன்லைன் யூஸ் பண்ணுற பல பேருக்கு தான் ஓரளவுக்கு தெரியுது. ஊடகங்கள் பல விதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே இருட்டடிப்பு பண்ணிட்டாங்க. ஊழல் கட்சின்னு வந்து ஏடிஎம்கே சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த ஏடிஎம்கே வந்து ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து வந்து டிஎம்கேலேயும் வந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் வழக்கில் வந்து உள்ள இருக்கவங்க வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு அவங்க மேலேயும். ஏடிஎம்கேக்குள்ள ஊழல் கட்சியில் ஊழல் பண்ணிட்டு இருந்த அவங்க டிஎம்கேக்குள்ளே போனோடனே அது புனிதர்களாக மாறி போயிடுறாங்க. அது எப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்படி பல கேள்விகள் இருக்குது. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மக்கள் ரொம்ப தெளிவான ஒரு முடிவு எடுத்து ஆகணும். ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற இடத்துக்குள்ளே பார்க்கும்போது இந்த வாட்டி ஆட்சி அமைக்கும் போது டிஎம்கே ஆட்சிக்கு கொடுத்துட்டாங்கல்ல, இந்த சூழ்நிலைகளை தாண்டி கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த சூழ்நிலையை தாண்டி கட்சிக்குள்ள நிறைய குழப்பத்தை தாண்டி ஒரு ஆட்சியை கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் ஸ்டாலின் அவருடைய இந்த கடந்த 5 வருஷத்துடைய செயல்பாடு இருக்குல்ல, இந்த செயல்பாட்டை புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட மறுபடியும் ஆட்சியை கொடுக்கப்பட்டால், ஒரு விதத்தில் கொடுக்கப்பட்டால் அவர் இவங்களை விட ஓரளவுக்கு பெனிஃபிட்டாக செயல்படுவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் யோசிச்ச வரைக்கும் அப்படி தான் தோணுது. இவங்களுக்கு இவங்க பரவாயில்ல, அவங்களுக்கு இவங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சூழ்நிலை வரும். எடப்பாடி பழனிசாமி இருந்து மறுபடியும் ஆட்சியை வந்து ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வந்து 2026 ஜெயிக்கிறாருன்னு வச்சுங்க, அடுத்த ஆட்சி வரும்போது கண்டிப்பாக டிஎம்கே நம்ம ஏதாவது பெனிஃபிட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள தான் அவங்க செய்வாங்க. ஸோ அந்த ஆட்சிக்குள்ளே இருக்கிற அந்த பயம், நம்ம ஆட்சியை பிடிப்போமா பிடிக்க மாட்டோமா அப்படிங்கிற அந்த பயம் இருக்குல்ல, அதுதான் நல்ல மக்களுக்கு பெனிஃபிட்டான ஒரு விஷயத்தை நோக்கி வந்து கொண்டு வந்து சேர்த்துமே தவிர, நாங்கள் ஒரு சர்வாதிகார மனப்பான்மையில் என்னதான் பிரச்சனை நடக்கட்டும் எங்களை விட்டால் வேறு ஆளே கிடையாது அப்படிங்கிற மனநிலைக்குள்ள தான் ரெண்டு கட்சிகளுமே இருந்துட்டாங்கன்னா அது வந்து நாட்டுக்கு நல்லது கிடையாது. புதுசாக ஒருத்தவங்க வந்து ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்ல, இவங்க ரெண்டு பேர்த்த விட்டுட்டு வேறு யாருக்காவது ஓட்டு போடணும் அப்படிங்கிற மனநிலை இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறது எந்த விதத்துலையும் தவறே கிடையாது. பட் அதுக்கான முகாந்திரம் இங்கே இருக்குதா?
மக்களுக்கே இந்த ரெண்டு சின்னத்தை தவிர வேறு எந்த சின்னத்தையும் செலக்ட் பண்ணவே முடியாது. இப்போ விஜய் அவர்களுக்கோ இல்லை வந்து நாம் தமிழர் கட்சிக்கோ காங்கிரஸுக்கோ எந்த கட்சிக்காகவும் நீங்கள் சின்னத்தை கொடுத்தீங்கன்னா அந்த சின்னத்தை அவன் தேடவே மாட்டாங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு. அவனுக்கு வந்து எப்படி தெரியுமா, இந்த மக்களுக்கு ஓட்டு நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேங்க. ஓட்டு போட போகும்போது நம்ம ஒரு 4 சின்னத்தை பார்ப்போம். அந்த சின்னத்தில் ஓட்டு நிற்கிறான்ல, அவனுடைய ஹிஸ்ட்ரி கொஞ்சம் தேடி பார்ப்போம் அப்படிங்கிற மனநிலையில எவனுமே போய் ஓட்டு போடுறதே கிடையாது. நேராக உள்ளே போவாங்க. அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த ரஷ்ஷு, பின்னாடி யாரோ ஒருத்தவங்க ஓட்டு போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த கூட்டத்தில் தானே எல்லாம் உள்ளே போகிறாங்க. போனோடனே டக்குன்னு நமக்கு யார் தோணுது, 2 பேர் இருக்காங்களா, 2 பேருக்கு வந்து பிங்கி பிங்கி பாங்கி போடுற மாதிரி ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டு வந்துடுறாங்க. இதுதான் நடக்குது பல வருஷமாக. அதை தாண்டி ஒரு ஓட்டு போட்டாங்கன்னா அது விஜயகாந்த் அவர்களுக்கு தான் நடந்துச்சு. விஜயகாந்த் அவருடைய கட்சி இப்போ என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். காங்கிரஸ் கட்சியை பற்றி பேசி பிரயோஜனம் கிடையாது, பிஜேபி கட்சி பற்றி பேசி பிரயோஜனம் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் வந்து இருட்டடிப்பு செய்யப்பட்ட பிறகு பிஜேபி கட்சிக்கு எந்த அளவுக்கு வந்து ஃபேம் இருக்கும் அப்படிங்கிறது, எந்த அளவு வந்து பவர்ஃபுல்லாக நிற்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ள இப்போ இருக்க சூழ்நிலைக்குள்ள ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரளவுக்கு போன எலெக்ஷனை விட 1% மேலே வந்தாலும் அது மிகப்பெரிய சாதனை தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த கூட்டணி அப்படிங்கிற விஷயத்த மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது போக போக தான் புரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் மக்களுக்கு ஒரு மாற்றம் தேவை அப்படிங்கிறது, இந்த ஆட்சியிலிருந்து ஒரு மாற்றம் தேவை அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்கிறாங்க. அந்த மாற்றம் எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் போக போக தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அப்படி மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி எப்படி தான் கட்சியை வந்து ஒருவேளை ஏடிஎம்கே ஆட்சி அமைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், போன வாட்டி வந்து அந்த கஷ்டமான சூழ்நிலைக்குள்ளே வந்து ஆட்சி அமைச்சு பிடிச்சாப்ல. ஆனால் இந்த வாட்டி எடப்பாடி பழனிசாமி கையில் வந்து ஆட்சி கிடைச்சதுன்னா போன டைம் பண்ணதை விட இன்னும் பெட்டராக சில விஷயங்களை பண்ணி அந்த கட்சியை வந்து இன்னும் மக்கள் மத்தியில் அழுத்தம் திருத்தமாக நிறுத்த வைக்க முயற்சி பண்ணுவார். ஏன்னா போன வாட்டி எலெக்ஷன் அடிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 10, 10, 15 தொகுதியில் இந்த டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஆட்சிக்குள்ளே வந்ததுனால, அந்த இதுக்குள்ளே வந்ததுனால, எலெக்ஷனுக்குள்ளே வந்ததுனால நிறைய ஓட்டு பிரிஞ்சு போச்சு. 10, 15 தொகுதியில் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பறி போயிடுச்சு ஏடிஎம்கேக்கு. ஸோ இப்போ அவரும் உள்ளுக்குள்ளே வந்துட்டார் அப்படிங்கிறதுனால அந்த சவுத் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, தென்னகத்தில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. போக போக தான் தெரியும் என்ன சூழ்நிலை உருவாகுது அப்படின்னு. உங்களுக்கு என்ன தோணுது, இவங்க ரெண்டு பேர்த்துல யார் பெட்ரு அப்படிங்கிறத வந்து நீங்கள் தோணுது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் நம்ம வந்து டீட்டெயிலாக பேசுவோம். இன்னும் நிறைய டிஸ்கஷன்லாம் இருக்குது இல்லை, எலெக்ஷன் நெருங்க நெருங்க நிறைய டிஸ்கஷன் வரும், நிறைய கம்பேரிசன் வரும். ஆன்லைனில் நிறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்க, நிறைய பேர் வந்து புரிதலோட, அரசியல் புரிதலோட சில பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசலாம். இந்த வீடியோ இந்த ரெண்டு கட்சிகள் சம்மந்தப்பட்டது. இந்த ரெண்டு கட்சிகள் சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இதுக்குள்ள இன்னொரு கட்சியோட கருத்துக்கள் உள்ளுக்குள்ள வந்து உட்காந்து புகுத்தாம இந்த கான்செப்டுக்குள்ள கமெண்ட் போட்டிங்கன்னா நம்ம இன்னும் நிறைய பேசலாம், நிறைய கொஞ்சம் நம்ம நாலேஜ் வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதி வைங்க. மறுபடியும் சந்திப்போம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.